விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த 2025வது வருடம் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சது. என்ன அப்படின்னா, மதகஜராஜா sundar c இயக்கத்தில் அவர் நடித்த படம் 12 வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி 52 கோடியை வந்து வசூல் பண்ணுச்சு. ஸோ அப்படிப்பட்ட அபார வெற்றி, அதனாலேயே உற்சாகத்தில் இருந்தார். இன்னொரு பக்கம் கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் அவர் ஒரு வேட்டையாட விளையாடு காக்கா காக்கா ஸ்டைலில் ஒரு போலீஸ் ஆக்ஷன் படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற தகவல் நம்ம ஷேர் பண்ணோம். அதுவும் உண்மைதான். ஆனாலும் கூட அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இன்னொரு படத்தில் நடிக்க போகிறாரு, புது படம். ஸோ அந்த படத்தோட டீட்டெயில் என்ன அப்படின்னா, இந்த படத்தை இயக்குபவர் ரவி அரசு அப்படிங்கிற இயக்குனர் தான். இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அதர்வா முரளியை வச்சு ஈட்டி அப்படிங்கிற படத்தை வந்து 2015வது வருடம் வந்து இயக்குனார். அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, ஒரு நல்ல வெற்றி படமாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கன்னடத்துக்கு போனார். மறுபடியும் ஜிவி பிரகாஷை வச்சு ஐங்கரன் படத்தை இயக்குனார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர் மீண்டும் மீண்டும் படம் பண்ணுறதுல ஏகப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டார். ஸோ அப்படிப்பட்ட ஈட்டி ரவி அரசு அவர்கள் இப்போ விஷாலுக்கு ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. இப்போ இந்த படத்தை விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிற பேரில் விஷால் தன்னுடைய சொந்த கம்பெனிலேயே தயாரிக்கிறாரு. இதே விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி ஏகப்பட்ட படங்களை தயாரிச்சிருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இந்த படத்தில் ஹீரோயினா நம்ம துஷாரா விஜயன், சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறது, இதோ இப்போ விக்ரமோட வீர தீர சூரன் இந்த படத்தில் பட்டையை கிளப்பிட்டு இருக்க ஒரு அற்புதமான அட்டகாசமான ஒரு நடிப்பு ராட்சசி அப்படின்னு பேர் எடுத்தவங்க. அந்த துஷாரா விஜயன் தான் நம்ம விஷாலுக்கு ஜோடியாக கமிட்டாக இருக்காங்களாம். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போது ஏப்ரல் மாதத்துலேயே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. குறிப்பாக வந்து ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இன்னும் நாளைக்கு ஏப்ரல். ஸோ கண்டிப்பாக இந்த ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணிட்டு இடைவிடாமல் படத்தை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு தான் இருக்காங்களாம். இந்த படம் ஒரு அதிரடியான ஆக்ஷன் கதை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். ரவி அரசு, விஷால், துஷாரா விஜயன் இந்த காம்பினேஷன் என்ன மாதிரியான ஒரு படத்தை கொடுக்க போகிறாங்க, அந்த படம் எப்படியெல்லாம் வெற்றி பெற போகுது அப்படின்னு.